நீங்க இப்ப அவங்க சொன்னப்ப நம்ம மறுத்து பேசணும். அதாவது ஒரு பணியாளர் வந்தா எங்க வீட்டுக்கு, இத கிராமத்துல ஒரு வீட்டுக்காரங்க செய்ய நினைச்சாலும் செய்ய முடியாது.
அப்ப நகரம் ஒரு வாய்ப்பு தருது.
நகரம் வந்து அங்க ஒரு வாய்ப்பு தருது. நண்பர் சொல்லும் பொழுது அந்த இன்கம் ரேஷியோ வச்சு மாறுது. எது மாறுதுன்னா மேக்சிமம் வந்து வாழ்விடத்துல கொஞ்சம் மாறுது. அதை நான் அதையும் நான் பாசிட்டிவாக பார்க்குறேன். ஆனால் நீங்கள் சொல்கிற மைக்ரேஷன் அந்த ஸ்பீடெல்லாம் நடக்கலை, அந்த ரெக்வயர்டு ஸ்பீடில் நடக்கலை. நீங்கள் சொன்னதையே நான் கேட்குறேன். எட்டு நாளை கூட சாதியை அழிக்க முடியலையே, அது ஏன்?
சாதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கடவுளால் உருவாக்கப்பட்டது, மனிதனால் உருவாக்கப்பட்டது, எத்தனை ஆண்டு என்ன ஏது இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அதனால என்ன எஃபெக்ட்னு பார்த்தா discrimination அப்படிங்கிற ஒரு கிளியரான ஒரு எஃபெக்ட் இருக்கு. அது இருக்கணுமானா கண்டிப்பாக இருக்கக்கூடாது, அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. ஆனால் அதுக்கு காரணத்தை வந்து அவங்களோட தோல்வியோ இல்லை அவங்களோட இன்எஃபிஷியன்சியோ இல்லை அவங்களோட ஸ்கில் செட்ஸ் கம்மியாக இருக்கிறதுனாலையோ அதை எல்லாத்தையும் இதில் எடுத்து போடுறாங்களோ, அதில் ஒரு குளிர் காயறாங்களோ அப்படின்னு எனக்கு நூறு கேள்வி வந்துக்கிட்டே இருக்கு.
இன்எஃபிஷியன்சியை தூக்கி பழியா போடுறதுன்றதே பெரிய பழி. அதை நீங்க ரொம்ப ரொம்ப வேகமா போடுறீங்க, அது ரொம்ப தப்பானது. இன்எஃபிஷியன்சி கிடையாது. நீங்க வந்து அந்த இடத்த பிடிச்சு வச்சிருக்கீங்க. அந்த இடத்துல ஒரே சமூகம் இருக்கிறது அல்லது பெரிய சாதின்னு தன்னை நம்பிக்கொள்கிற சமூகம் இருக்கிறத உடச்சு மேலே வரணும்னு முயற்சி பண்றான்ல, அவன்கிட்ட இருக்கிற நியாயமான உரிமை கேள்விகள் எல்லாத்தையும் நீ இன்எஃபிஷியன்சியா இருக்கேன்னு பொய் சொல்றீங்க. நீட்டு கொண்டு வந்துட்டா அதுல இன்எஃபிஷியன்சின்னு பொய் சொல்றீங்க. நான் வந்து ஒரு ஒரு இடத்துலையும் வந்து நான் இதை ஏன் இங்க இருக்கீங்கன்னு கேள்வி கேட்டா நீ மட்டும் எப்படி இருக்க முடியும்னு கேட்டா உனக்கு இன்எஃபிஷியன்சி சொல்றீங்க. கிரிக்கெட்ல நீங்க மட்டும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா இன்எஃபிஷியன்சி சொல்றீங்க. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். மீனவர் அப்படின்றவர் அந்த கடல் ஓரத்தில் வசிப்பவர், அவருக்கு அங்க எஃபிஷியன்சி இருக்கா இல்லையா? மீன் பிடிக்கிறதுல அவருக்கு எஃபிஷியன்சி இருக்கா இல்லையா? அது அவர் நிலமா இல்லையா? அந்த இடத்துல ரோட்டை போட்டுட்டு நான் வாக்கிங் போகும்போது நாறுது, இங்க இவன் இருக்கக்கூடாது, இந்த நாத்தமா இருக்கு, அழுக்காக்கிட்டான்னு சொல்றாங்க. இது இன்எஃபிஷியன்சியா சாதிய மனநிலையா?
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, அவன் அவன் இடத்துல ஒருத்தன் வாக்கிங் போறான், அவன் வந்து வேற ஜாதியை சேர்ந்தவன், அவனுக்கு வந்து ஸ்மெல் வருது, அதனால அங்க தூக்கணும் அப்படின்னா அதை முடிவு பண்றது யாருங்க? கடல் யாருக்கு சொந்தம்?
இல்லை இல்ல.
யாருக்கு சொந்தம்? அரசாங்கம் தானுங்க.
என்ன செய்யறோம்னா, ஒருத்தர் வேலிட் பாயிண்ட் எழுப்பின உடனே என்ன செஞ்சிடறோம்னா, இது ஐயோ அது அரசாங்கத்து வேலை, நான் என்ன செய்ய முடியும், நான் உங்க பக்கத்துல நிக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா? அது ஒளி, இதுதான் ஒளியிற வேலை. அவர் ரொம்ப எளிமையா சாதாரண ஒரு கேள்வி கேட்டார். ஒருத்தர் மீன் பிடிக்கிறான், அந்த பக்கம் போடுற முதல்ல நாறுதுன்னு சொல்றதே தப்பு இல்லை சார், தப்பு இல்லை. அதை நான் நான் நீங்கள் சோபிச்சு நிற்கணும்ல.
ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு.
அவங்க சொன்ன அத்தனை பாயிண்ட்ஸையும் நாங்கள் ஒத்துக்கிறோம் சார். சாதியம் வந்து தீண்டாமையை கொண்டு வருது, எல்லா விஷயங்களையுமே கொண்டு வருகிறது. நான் வந்து ஒரு கிராமத்துல இருந்து வரேன். மற்ற ஜாதி ஆண்வரோட நான் வண்டியில போக முடியாது, இந்த சிட்டில போக முடியும். எது தீண்டாமை? கிராமங்கள்ல இருந்து தீண்டாமை, இங்க தீண்டாமை. எனக்கு ஓலா ஊபர் என்று சொல்லி எந்த ஜாதிக்காரன் தெரியாம வணிக ரீதியா அந்த இன்னைக்கு மாத்திருச்சு.
ஓகே,
வணிக ரீதியாக வரும்போது அங்க சாதியம் உடைக்கப்படுகிறது. அதுதான் சார் உண்மை. இங்க சாதியெல்லாம் பெருசு கிடையாது. சிட்டில எவன்ட்ட பணம் இருக்கு, எவன்ட்ட பணம் இல்ல.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பொண்ணு சொன்னது. நீங்க எல்லாரும் சொல்றீங்கல்ல, இதெல்லாம் நானும் ஒத்துக்கிறேன்.
ஆமா இருக்கு, அதெல்லாம் ஒண்ணுமே குழப்பம் இல்லை, எல்லாமே இருக்கு, தீண்டாமை இருக்கு, தப்பு செய்யக்கூடாது. ஒரே ஒரு எளிய கேள்வி கேட்குறது பொண்ணு, என் கிராமத்தில் நான் என் ஆண் நண்பரோடுங்குது கிளியரா, நான் என் ஆண் நண்பரோடு வண்டியில் ஏறி உட்காந்து போக முடியாது. ஏன்னா அவர் என்ன ஜாதின்னு பார்க்கும், நான் என்ன ஜாதின்னு பார்க்கும், ஆணும் பெண்ணு சமமா உட்காந்து போகலாமான்னு பார்க்கும், இத்தனையும் பார்க்கும் discrimination. அதை இந்த நகரம் பார்க்கல, எனக்கு இந்த நகரம் சௌரியமா இருக்கு.
ஒரு பொண்ணா நீங்க பேசுனது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட், அதை வந்து நான் ஒத்துக்கிறேன் நிச்சயமாக. இதுதான் நம்ம பாசிட்டிவ் சிம்பிளாக பார்க்குறோம். ஆனால் நீங்கள் சொன்னது மாதிரி கண்டிப்பாக இது ஒரு முதல் படி. இன்னொரு விஷயம் நான் கூடுதலாக சொல்கிறேன், இதை ஆண்கள் பேசுவதை விட பெண்கள் பேசுவதும் பெண்கள் செயல்படுத்துவதும் கண்டிப்பாக சாதி ஒழிப்புக்கு போய் நிற்குங்கிறதுல எனக்கு நல்ல நம்பிக்கை.
ஓகே மாரிமுத்து, நீங்க வந்து கிட்டத்தட்ட சென்னைக்கு வந்து முப்பது ஆண்டு ஆயிடுச்சா?
சார். ஆமாம்,
வந்த வகையில எந்த வகையில எனக்கு இது ஒரு விடுதலையா இருந்திருக்கு, நான் பார்த்த இடத்துல ஜாதியா இருந்தது இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்க, உங்களுடைய அனுபவம் என்ன?
என்னோட பர்சனல் கோட்பாடு, என்னோட சுய கோட்பாடு என்னன்னா, சாதியும் இல்லை சாமியும் இல்லை. நான் பிறந்தது வந்து ரொம்ப டிபிக்கல் வில்லேஜ், தேனி மாவட்டத்தில் ரொம்ப ரிமோட் வில்லேஜில் வந்தவன். அந்த காலத்தில் வந்து கொடூர சாதிகள், சாதிய கோட்பாடுகளையும் சாதிய அடக்குமுறைகளையும் நான் பார்த்தவன். என்னோட கிராமத்தில் அந்த கேதகாரியம் சொல்ல வருவாங்க, துக்ககாரியம் சொல்ல வருவாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ மேல் ஜாதின்னு சொல்லப்படுகிற வீட்டுகளில் தன்னோட சாப்பிட்ற தட்டில் கூட சோறு போட மாட்டாங்க. அவங்களுக்கு ரெண்டு ரூபா பஸ் செலவு கொடுத்துட்டு பருத்தி கோட்டை, மாட்டுக்கு பருத்தி கோட்டை ஆட்டுற உரல் இருக்குல்ல, கூழையும் கம்மங்கூழையும் போட்டு அதில் மோரை ஊற்றி விடுவாங்க. அந்த உரலில் உட்காந்து அவங்க கரைச்சி குடிச்சிட்டு போவாங்க. இவ்வளவு கொடுமையான சாதிய கொடுமைகளெல்லாம் நான் பார்த்துருக்கேன், பார்த்து வந்தவன். நான் சென்னைக்கு வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. சென்னையில் வாழும் மக்களை மூணு கேட்டகரியாக பிரிக்கலாம் வயசு அடிப்படையில். ஒரு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் ஒரு கேட்டகரி, முப்பதுலேருந்து அறுபது வரைக்கும் ஒரு கேட்டகரி, அறுபதுக்கு மேலே அப்படிங்கிறது ஒரு கேட்டகரி. இந்த அறுபதுக்கு மேலே இருக்கிறவங்க ஜாதி பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுக்க வேண்டாம். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் இறந்து போயிடுவாங்க, செத்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த முப்பது டு அறுபது உள்ளவங்களும் சாக போகிற ஆளுங்க தான், டுவர்ட்ஸ் டெத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறவங்க. அவங்களும் ஜாதி பார்த்தா பார்த்துட்டு போட்டு கொஞ்ச நாளைக்கு பார்த்து தொலைஞ்சிட்டு போட்டு விட்டுறலாம். இந்த ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் இருக்காங்களா, அவன் தான் இளைஞர்கள். அவன் தான் நாளைக்கு இந்த ஊரில் ரொம்ப நாளாக வாழ போகிறவன், இந்த நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிறவன், இந்த நாட்டோட கட்டமைப்பை உருவாக்க போகிறவன். அவன் ஜாதி பார்க்குறானா, அவன் ஜாதியை கொண்டாடுறானா அப்படிங்கிறத மட்டும் தான் நான் டாப்பிக்கை எடுத்துக்கிட்டேன். இந்த டாப்பிக்கில் அவன் ஜாதி பார்க்கறது இல்லை நகரத்தில்.
ஓகே, நகரத்துல.
நகரத்தில் ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும்.
ஆமா,
கிராமத்தில் இருக்கிறவனோ நம்பிக்கை தர்றவனா இருக்கான்.
ஓகே
ஜாதி இவன் எதிராளி என்ன ஜாதின்னு தெரிஞ்சுக்கிறதுலையும் அவன் ஜாதி என்னன்னு கேட்கறதுலையும் எல்லாருக்கும் ஒரு குறுகுறுப்பும் கிளுகிழுப்பும் இருக்கு. அவன் அவன் என்ன ஜாதின்னு கேட்கணும்னு ஆசை இருக்கு கேண்டீனில் உட்காந்து காஃபி சாப்பிடும் போது. ஆனால் கேட்கறதுக்கு கூச்சப்படுறான்ல, அந்த கூச்சமே வந்து பெரிய வளர்ச்சி தான், பெரிய மாற்றம் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஆனா இது இலக்கு இல்ல, இலக்கு இது இல்ல.
அதாவது இல்லை இல்லை வேற இலக்கு இருக்கு. சலவை தொழிலாளியையும் சவர தொழிலாளியையும் பேர் சொல்லி கூப்பிட்டான் முதல்ல, அதுக்கப்புறம் பிரதர்னா, அப்புறம் அண்ணன்னா, இப்ப சார்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். அதுவே ஜாதிய ஒழிப்புக்கான நல்ல அறிகுறி தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சினிமாவுல ஜாதி இருக்கா இல்லையா?
சத்தியமா கிடையாது.
சத்தியமா இருக்கு, சத்தியமா இருக்கு.
இல்ல சத்தியமா கிடையாது.
இருங்க, யாராவது சொல்லுங்க.
எப்படி இல்ல?
இருக்கு இல்ல இருக்குல்லன்னு சொல்றதா?
ஏன் இல்லைன்னு சொல்றேன் சார்.
ஒரு
இருங்க இருங்க, முதல்ல அவர் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லுங்க.
சார் ஒரு விஷயம் சார், இங்க ஏறத்தாழ ஏறத்தாழ ஒரு நூறு ஒரு எண்பது பேருக்கிட்ட இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அவர் சொல்லிட்டோம்.
எண்பது பேருக்கும் தனித்தனியாக அவங்கவுங்களுக்கு தனித்தனி அனுபவங்கள் இருக்கு. நான் சென்னைக்கு வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. எனக்கு சினிமாவில் வாய்ப்பு கொடுத்தவர்களும் எனக்கு சினிமாவில் வாய்ப்பு மறுத்தவர்களும் ஜாதி பார்த்து கொடுக்கல.
ஒரு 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 கொஞ்சம் ஒரு மூணு நாலஞ்சு வருஷமா இவன் என் ஊர்காரனை தான் வச்சு எடுப்பேன், ஏன்னா என் ஜாதிகாரனை வளர்த்து விடணும், அதுக்கு இன்னொரு இயக்குனர் அவருக்கு துணை அப்படின்னு ஒரு ஒரு வர்க்கம். ஒருத்தன் என் ஜாதிகாரன் தான் நடிக்கணும், என் ஜாதிகாரன் தான் வரணும் இப்படின்னு ஒரு வர்க்கம். இதனால இடைப்பட்ட நாங்கெல்லாம் கடந்து வீட்டுல உட்காந்துட்டு இருக்கணும்.
எனக்கு இல்ல ஒரு இல்ல இல்ல எனக்கு அது வந்து ஒரு ஆச்சரிய செய்தியா தான் இருக்கு.
உதவி இயக்குநர்கள் கூட அந்த ஜாதிகள் தான் போகணும்.
நான் வந்து அதுதான் சார் சொல்றேன்.
ஆச்சரியம் செய்தில்லை சார், நீங்க மூணு பேரும் இயக்குநர்கள்ங்கிறதுனால நீங்க அதை மறைக்கலாம்.
இல்ல இல்ல எனக்கு இல்ல மறைக்க, நான் மறைக்க விரும்பல.
ஆனால் தனிப்பட்ட முறையில உட்கார்ந்து யோசனை பண்ணி பாருங்க,
இதை கேளுங்க, இருங்க சார், நான் மறைக்கல சார், தனிப்பட்ட முறையில் நீங்க சொல்றது புரியுது சார் எனக்கு. நான் சொல்றது ஆச்சரியமான செய்தியா தான் இருக்குது.
சாருக்கும் தெரியும் அது.
இல்ல பிரதர், இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இது வந்து பொதுப்பட்ட மேடைங்கிறதுனால சார் மறைக்கிறார்.
இல்ல ஒரே விஷயம், ஒரே விஷயம்.
நாற்பது வருஷம் ஆச்சு, குடிச்சதுல செத்து போடுவேன் நானு, சாதிக்காமலே செத்து போடுவேன். பதினேழு வயசுல கன்னியாகுமரியில இருந்து சென்னைக்கு வந்தேன், நடிச்சு பெரிய ஆளாயிரலான்ட்டு. அவமானங்கள் மிஞ்சுது. மூணு மாசமா ஷூட்டிங் இல்லாம வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிறேன்.
வடிவேல் படத்துல நடிச்சிருக்கீங்க.
அந்த படத்துல கூப்பிடுவாங்களா? நம்ம நம்ம கலருக்கு கூப்பிடுவாங்களா? ஆஹ், நீ அந்த ஜாதி கிடையாது, உன்னை கூப்பிட மாட்டாங்க.
இல்ல இல்ல ஒரு விஷயம் சார்,
அந்த ஊருக்காரங்களை வளர்த்து விட்டாதான் அந்த ஜாதி பெருசாகும் அப்படின்னு ஒரு ஜாதி.
சார் ஒரு விஷயம் பிரதர், எங்க
இங்க ஒரு ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு, அங்க போலாமா?
ஓகே,
ஆஹா, அவங்க வேற ஜாதி, நீ பண்ண முடியாது. இப்படிதான் சார் எங்க பொழப்பு ஓடுது.
அவர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நம்ம பட வாய்ப்பு இல்லாமல் இருக்கேன்னு அவர் சொல்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
மூன்றரை மாசமா படுத்து கிடக்குறேன் சார்.
எத்தனையோ வடிவேல் படங்கள்ல பெரிய ரோல்லாம் பண்ணி பெரிய பெரிய பேர்களெல்லாம் வாங்கினவர் நீங்க.
இருங்க இருங்க,
அவ்வளவு தத்ரூபமா அவ்வளவு பட்டவர்த்தமாக நடிப்பீங்க நீங்க. வேற எங்கேயோ இருட்டில் அடி வாங்கியிருக்கீங்க, அது எங்கேயோ நடக்கும் சார். எனக்கு ஒரு விஷயம் சொல்றேன், ஓப்பனாக சொல்றேன், எல்லாரும் மனசுக்குள்ளேயே யார் யார் என்னென்ன ஜாதின்னு ஒரு வியூ இருந்துகிட்டு தான் இருக்கு.
இரு, கேளு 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 கேளுங்க.
அதை வந்து ஓப்பனாக வந்து வெளியே பேசிக்கிறதில்ல. நம்ம mari selvaraj, இயக்குனர் mari selvaraj அவர்கள் பரியேறும் பெருமாள்ல அந்த கதாபாத்திரம் என்னை ஜாதி பார்த்தா கொடுக்கல. எனக்கு ஜாதி பார்க்காம திறமசாலின்னு தான் கொடுத்தாரு. மாரிமுத்து நல்லா நடிப்பார், அந்த பொண்ணுக்கு வந்து ஆனந்திக்கு அப்பாவை போட்டால் கரெக்டாக இருப்பார் அப்படின்னு தான் கொடுத்தாரே ஒழிய, ஒரு துறையை நோக்கி நம்ம நகரும் போது அங்கே வந்து நம்ம உடனே உங்களை தூக்கி வச்சு கொண்டாட மாட்டாங்க.
அல்ல, அவரே சொல்லியிருக்காரு.
கரெக்டா? இங்கே பாரதி ராஜாவும் பாக்யராஜும் பாலுமகேந்திராவும் உடனே அங்கீகரிக்கப்படவில்லை. எல்லாரும் ஹோட்டலில் வேலை பார்த்து ரோட்டில் படுத்து கிடந்து பட்னியாக கிடந்து அப்படி தான் வந்து பாரதி ராஜான்னு கண்டுபிடிக்க முடிஞ்சது அவரை. அது மாதிரி நீங்கள் ஒரு துறைக்குள்ள நுழையும் போது உங்களை அங்கீகரிக்கவே மாட்டாங்க. தடைகள் பல ரூபத்தில் வரும். அதில் ஒரு தடை ஜாதின்னு இருந்துச்சுன்னா அதையும் உடைங்கன்ற. என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் நான் மாற்று ஜாதியில தான் பொண்ணு எடுத்து கல்யாணம் முடிக்க போகிறேன். என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்.
ஓகே.
கௌதம், நீங்க சொல்லுங்க. அவர் இப்படி ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
அவர் வந்து அவர் ஒரு லாபி பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு.
ஓகே,
லாபி ஒரு லாபி பண்றாங்க, அந்த லாபி வந்து எங்க இருந்து நீட்டின்னு அது அதான் நீங்க சொல்றது வந்து அது ஒரு லாபி பார்க்குறாங்களே, எங்களை ஏன் வச்சுக்கிறது இல்லைன்னு.
அந்த லாபி அதான் உங்களுக்கு ஆதரவாக தான் பேசுறாரு. ஓகே, சரி, ஓகே.
அச இயக்குனரா நான்
உங்களுடைய அனுபவம் என்னவாக இருந்திருக்கு நகரத்தில் ஜாதியை பொறுத்து?
பிசிக்கலா இங்க தெரியறது இல்லை, சாதி அடையாளங்கள் வந்து பிசிக்கலா தெரியறதுக்கான விஷயம் இல்லை. இப்படின்னா அப்படியே தெரிஞ்சா கூட அவங்க சாதியை கேட்க வேண்டிய மனநிலைமையில இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை தொழில், அவங்களுக்கு தேவை தேவை சோறு, அந்த ஓடுறது வர்றது, அந்த வளர்ச்சி, அதை நோக்கி மட்டுமே வருவாங்க. ஆனா பிசிக்கலா இருக்காது, ஆனா மென்டலா அவங்கள்ட்ட ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். என்னன்னா கல்யாணம்னு எப்ப பேச வருதோ அப்ப ஜாதி இருக்கும்.
குறிப்பாக என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் நான் மாற்று ஜாதியில தான் பொண்ணு எடுத்து கல்யாணம் முடிக்க போகிறேன். என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப், அதுதான் எங்களோட முடிவு.
ஓகே, சூப்பர், வெரி குட்.
சினிமாவுல சாதி இருக்கா இல்லையா சார்?
என் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் நாங்கள் என்ன ஜாதினே தெரியாது, உண்மையில தான்.
சார்.
ஜாதி வேணும்னு யாரும் சொல்லலை, இருக்கு, இங்கே நகரத்தமாக இருந்தாலும் இருக்கு, அதில் ஒன்றும் இது இல்லை. ஆனால் அவர்கள் சொல்ல வர்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னால் சில விஷயங்களை இங்கே சுதந்திரமாக செய்ய முடியுது அப்படின்னு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பக்கம் பேசுறதுக்கு எல்லாருமே என்ன அப்படின்னா, அவரவர் அவரவர்கள் வாழ்க்கையை மட்டும் பார்க்குறாங்க, தனக்கு என்ன நிகழ்ந்தது அப்படின்னு மட்டும் பார்க்குறாங்க. இந்த பக்கத்து பார்க்குற என்ன பார்க்குறாங்கன்னா, தனக்கு மட்டும் இல்லை, என்னோடு இருக்கிற சமூகத்துக்கும் என்ன நிகழ்ந்தது அப்படின்னு பார்க்குறது ரொம்ப முக்கியம் இல்லை. இங்கே ஐடி டிபார்ட்மெண்ட் சொன்ன மாதிரி என்ட்ரி லெவலில் ஜாதி இல்லை. அப்போ அடுத்தடுத்த கட்டம் வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, ஜாதி மெதுவாக தலையை காட்டுது. அது இன்னும் உயரத்துக்கு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப வலுவாகுது. அதனால தான் ஜெயின்ஸுக்கு மட்டும்தான் வீடு விற்போம்னு சென்னையில் சொல்லிட முடியுது. எல்லாம் பெரும்பணம் வச்சுருக்கான், பெரும் அதிகாரத்தில் இருக்கான், ஜெயின்ஸுக்கு மட்டும்தான் வீடு சொல்லிட முடியுது. அவர் சொன்னார் இல்லையா, சொன்னவர் அவர் தான். பேங்க்ல வேலை செய்கிறேன், பேங்க்ல வேலை செய்யும் போது ஒரு பிளாக்கே அவங்களுக்கு மட்டும் தான் விற்போம்னு சொல்ல முடியுது. அவன் என்ன சொல்றான், என் இடத்துக்குள்ள வராதங்கிறான். இதை சரி செய்ய வேண்டியது அரசாங்கம்னு சொல்லி நம்ம விலக முடியாது, அரசியல்வாதின்னு சொல்லி விலக முடியாது. எந்த சமணம்டா உங்களுக்கு வந்து இந்த வேறுபாட்டை வளர்த்துச்சுன்னு சொல்லி அந்த சமண சாமியார்களுக்கு இதில் பெரிய பங்கு இருக்கு. என்னடா சம்பாதிக்கிறதுக்கு சென்னைக்கு போவீங்க, அங்கே பெருமணம் சம்பாதிப்பீங்க, ஆனால் வீடு ஒன்று இருக்க மட்டும் நீங்கள் மட்டும் ஒன்றா தனியாக இருப்பீங்களா அப்படின்னு ஜெயினை கேட்க வேண்டியது ஒரு ஜைன சாமியார் தான் கேட்கணும், நீங்கள் நானும் தான் கேட்கணும். சௌரியம் கிடைச்சிருச்சுன்னா அது பேசுது வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம். அதனால அது உடைக்கணும், ஒழிக்கணும், இல்லாமல் இருக்கணுங்கிறது அடுத்த கட்டம், லட்சியம். அதை நோக்கி நகருவோம், மேலும் உயர்ந்த சமூகமாக மாறுவோம்.